தண்ணி பழம் diwakarலாம் பிக் பாஸ்குள்ளே வருவார்னு யாருமே எதிர்பார்க்கல. சடனாக உள்ளே வந்து எல்லாருக்குமே ஷாக் கொடுத்துறாரு. எல்லாருக்குமே ஷாக் தாங்க, மக்களுக்கே ஷாக் தான் இது. ஏன்னா இந்த ஆளெல்லாம் வந்து உள்ளே வருவானான்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திறமை உள்ளவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்குலாம் வாய்ப்பு இல்லாமல் இவங்கெல்லாம் உள்ளே வரும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதிகிட்ட சரியான மொக்கை. அதாவது என்னென்னா ஸ்டேஜ்லேயே நடித்து காட்டுறேன் அப்படின்னு வந்து கேட்டிருந்தா போல். அதுக்கு வந்து விஜய் சேதுபதி நீங்கள்லாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, இது அதுக்கான மேடை கிடையாது, நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டார். உள்ளே போனவொடனே கொஞ்சம் பில்டப் பண்ணுறாப்புல. அதாவது என்னென்னா கொஞ்சம் ஓவர் சீன் ஹெட் வெயிட் இருக்கும்ல, நம்ம தான் பெரிய ஒரு நடிகர் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போடுறாரு. அதுக்கப்புறம் இவரே போய் எல்லாருக்கிட்டையும் வழிஞ்சு வழிஞ்சு பேசுகிறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து, அதாவது ரட்சகன் படம் டைரக்டர் தலைவர் பார்த்தீங்கன்னா பிரவீன்காந்தி வந்து மாட்டிக்கிட்டாரு. போட்டு மிளகா அரைக்கிற மாதிரி போட்டு அவரை போட்டு அரைச்சி தள்ளிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா சார் இங்கே இருக்கிறவங்கலாம் எல்லாருமே வந்து ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க சார், நான் வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது, அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக உள்ளே வந்துட்டேன் சார், இதெல்லாம் என்னுடைய ஆக்டிங் ஸ்கில் சார் அப்படின்னாரு. யாரா அவன் நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ சீனை ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, கம்முன்னு கிளம்பிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கேயும் போய் இவர் சும்மா இல்லை. இனிமேல் வர நாட்களில் பார்த்தீங்கன்னா diwakar வந்து ரொம்ப நாள் நிலைக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஓவர் சீனு, அதுவும் இல்லாமல் பலூன் அக்காக்கிட்டலாம் வலிகிறது, நைட்டே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சரியான காமெடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா diwakar எப்படி வெளியே போயிடுவார், அவருடைய உண்மை முகம் வந்து வெளியே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.